ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முருங்கைக்காய் பருப்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னெல்லாம்னா, துவரம் பருப்பு நூற்றம்பது கிராம் எடுத்து தண்ணி ஊற்றி அலசி ஊற வச்சுருக்கேன். அதையும் கொட்டிக்கலாம் குக்கரில். அப்புறமா ஜீரகம் அரை டீஸ்பூனு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல், பச்சை மிளகாய் ஒன்று, பல்லாரி வெங்காயம் ஒரு சின்னது எடுத்து குருவெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறமா மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கு எல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. நான் நூற்றி ஐம்பது கிராம் துவரம் பருப்புக்கு முந்நூறு மில்லி தண்ணி விட்டுருக்கேன். ஒரு கிளாஸு, பெரிய கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் நிறைய ஃபுல்லாக தண்ணி விட்டுருக்கேன். அதையும் விட்டு இந்த மாதிரி குக்கரை மூடி மூணு விசில் விட்டு வச்சுக்கலாம். மூணு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஆவி அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆவி அடங்கினதுக்கு அப்புறமா தான் குக்கர் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவு நம்ம போட்டிருந்த எல்லா பொருளும் நல்லா மசிய வெந்திருக்கும், பருப்பும் நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நான் வந்து ரெண்டு பெரிய முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. நான் வந்து வெந்நீர் விட்டுருக்கேன், சுடுதண்ணி ஒரு டம்ளர் இரநூறு மில்லி லிட்டர் விட்டுருக்கேன் ஒரு டம்ளரு. ஏன்னா வந்து நம்மளுக்கு பருப்பு எந்த அளவு தண்ணியாக வேணுமோ அந்த அளவு நம்ம விட்டுக்கலாம். அதையும் விட்டு நான் வந்து ஒரு விசில் மட்டும் கரெக்டாக போட்டு எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. இதோட ஆஃப் பண்ணிடணும். ஒரு விசிலுக்கு மேலே போட்டால் முருங்கைக்காய் வந்து ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி உடஞ்சி போயிடும், நம்மளுக்கு முழுசாக இருக்காது. இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு விசில் விட்டு ஆவி அடங்கினதுக்கு அப்புறமா தான் குக்கர் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன், ஒரு மிளகாய் வத்தல், ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன் கொஞ்சோண்டு. அப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, சின்ன வெங்காயம் ஒரு பத்து நீள வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன். எவ்வளோ போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பருப்புல நம்ம கொட்டிடலாம். முருங்கைக்காய் பருப்புல இந்த மாதிரி வந்ததும் அதை எடுத்து கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை வெட்டி வச்சிருக்கேன் வாசனைக்காக, அதையும் போட்டுட்டு இந்த வாசனைக்காக பெருங்காயப்பொடி, எல்ஜி பெருங்காயப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு அப்புறமா ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. பசு நெய் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு புரு முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை போட்டு எல்லாம் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இறக்கிக்க வேண்டியதுதான். எனக்கு வந்து ரொம்ப பருப்பு வந்து கெட்டியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் இந்த பதம் வேணுன்றதுனால நான் இன்னும் கொஞ்சோண்டு ஒரு சின்ன கிளாஸில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த அளவு பருப்பு வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சீசனில் கிடைக்கும் போதே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சுட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you friends.